வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். சென்னை கொருக்குப்பேட்டை அம்பேத்கர் நகர் பகுதியில் தூய்மை பணியாளர்கள் உண்ணாவிரத போராட்டம் குண்டுகட்டாக கைது செய்த காவல்துறை. சென்னையில் கடந்த மாதம் பதிமூன்று நாட்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் நள்ளிரவில் கைது செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து சில நாட்களுக்கு முன்பு சிந்தாதிரிப்பேட்டை பகுதியில் உள்ள பூங்காவில் ஒன்று கூடிய தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டனர். பின்பு அவர்கள் விடுதலை செய்யப்பட்டனர். மேலும் இன்று கொருக்குப்பேட்டை அம்பேத்கர் நகர் பகுதியில் பதிமூன்று தூய்மை பணியாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து அப்பகுதியில் காவலர்கள் குவிக்கப்பட்டு இருந்தனர். மேலும் பதிமூன்று தூய்மை பணியாளர்களை கைது செய்த காவல்துறை முற்பட்ட பொழுது சக தூய்மை பணியாளர்கள் அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து காவல்துறை சக தூய்மை பணியாளர்களையும் மற்றும் உண்ணாவிரதத்தில் இருந்த பதிமூன்று தூய்மை பணியாளர்களையும் கைது செய்து அண்ணா நகர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டனர். மேலும் தூய்மை பணியாளர்கள் கைது செய்ததை அறிந்த அதிமுக வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக சம்பவ இடத்திற்கு சென்று காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும் வீட்டில் உண்ணாவிரதம் இருப்பவர்களுக்கு ஏன் அனுமதி மறுக்கப்படுகிறது என கேள்விகளை எழுப்பினர். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு சென்னையில் அண்ணா நகர் மற்றும் அமைந்தகரை அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தங்க வைக்கப்பட்டனர்.
பெண்களுடைய கதை, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கதை என்ற புதிய வரலாற்றை நிச்சயமாக எழுதுகிறோம். நிச்சயமாக எனக்கு ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை இருக்குது. உங்களுடைய இந்த போராட்டம் இது ஒரு தமிழ்நாட்டில் நடந்த போராட்டங்களில் இது ஒரு திருப்புமுனை போராட்டமாக மாறும். நிச்சயமாக நாளை நமதே, வெற்றி நமதே. உங்களுடைய போராட்டம் வெல்லட்டும் என வாழ்த்துகிறேன்.
பதிமூணு பேர் கவர் ரெண்டு லைன் கவர்
என்ன? நான் நான் இது பண்ணுறேன்.
தூய்மை பணியாளர்களின் காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டம் வெல்லட்டும், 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 வெல்லட்டும். தூய்மை பணியாளர்களின் நியாயம் கேட்கும் போராட்டம் வெல்லட்டும், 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 வெல்லட்டும். என்டியூசி எட்டு நடத்தும் தூய்மை பணியாளர்களின் நியாயம் கேட்கும் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். என்டியூசி ஏஐசிசி ஏற்று நடத்தும் காலவரையற்ற தூய்மை பணியாளர்களின் பெண்களின் உண்ணாநிலை போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். எல்டியூசி ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். ஏஐசிசிடியு ஏற்று நடத்தும் தூய்மை பணியாளர்களின் பெண்களின் உண்ணாநிலை போராட்டம் காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். உழைப்போர் உரிமை இயக்கம் ஏற்று நடத்தும் தூய்மை பணியாளர்களின் காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டம் நியாயம் கேட்கும் போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும்.
சொல்றேன், கை தூக்குங்க.
ஆ ஓகே.
இங்க பதிமூணு பேர் இருக்கோம். மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறு தூய்மை பணியாளர்கள்.
உங்களுக்கு மொத்தம் அந்த பதிமூணு பேர் எவ்வளவு பேருக்கு ஆதரவு உட்காருவீங்க?
ஒருத்தர் சொல்லுங்க, ஒருத்தர் ஒருத்தர் சொல்லுங்க.
பதிமூணு பேர் இருக்கீங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்.
ரெண்டாயிரம் பேரா? உங்க வந்து அஹ், போராட்டத்துக்கு அனுமதி எங்கேயுமே தராதனால இங்க யார் தலைமையில்? தலைமை எங்க?
தலைமையே கிடையாது.
இருமா, இருமா, இருமா. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
எங்களுக்கு எவ்வளோ வேதனை இருக்குப்பா. ரெண்டு மாசமா வேலை இல்லாத நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா? எங்கள் கஷ்டத்துக்கெல்லாம் நீங்கள் பதில் கொடுப்பீங்க தானே நாங்கள் இவ்வளோ இதுவாக இருக்கிறோம். இவ்வளோ பதில் கொடுப்பீங்கன்னு தானே நாங்கள் நான் தாயமா போகிறோம். எங்கேயோ ஒரு மீட்டிங் போட்டு பேசக்கூடாதுன்றீங்க.